வணக்கம், நான் ஜான்சன் மதலிமுத்து, சுபாங்ஜயா மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற தூரநோக்கு பள்ளியினுடைய துன் சம்பந்தன் தமிழ் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். இன்று இதன் மூலமாக ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது, வாசிப்பின் முக்கியத்துவத்தை சொல்வதற்காக. வாசிப்பு ஒரு கொள்திறனாக இருக்கின்றது. இந்த வாசிப்பு தான் என்னையும் இன்னும் பலரையும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. நம்முடைய வாழ்விலே வாசிப்பு மிகவும் அடிப்படையான ஒன்று. எல்லார் வீட்லேயும் தாத்தா பாட்டி இருப்பாங்க. நமக்கு நிறைய விஷயங்களை சொன்னது அவங்க தான். என் பள்ளியில் ஒரு வ ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்லோகன் வைத்திருக்கின்றேன். எந்த ஒரு வீட்டில் தாத்தாவோ அல்லது பாட்டியோ இறந்து போனார்களே ஆனால் அந்த வீட்டினுடைய என்ன அர்த்தம் அப்படின்னாக்க ஒரு நூலகம் எரிந்து போனதாக அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு தாத்தா பாட்டி கதை சொல்லுவாங்க. அவங்க படிக்கலை, பள்ளிக்கூடம் போகலை, ஆனால் அவங்க சொல்லக்கூடிய அந்த கற்பனை கதைகள் அவ்வளோ சுவாரஸ்யமானதாக இருக்கும். எங்கேருந்தோ தேவதைகள், மேலோகம், எல்லா பூலோகம்னு அவ்வளோ விஷயங்களை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க விஷயம் இருக்குது அப்படின்னாக்கா அவங்க காது வழியாக கேட்ட விஷயம் தான். ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வாசிக்க தொடங்கணும். வாசிப்பில் பார்க்கும்போது இவ்வளோ பிரம்மாண்டமான விஷயங்கள் இந்த வாசிப்பில் இருக்கின்றது என்பதை அறிந்து கொண்டு வாசிப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தோம். என்னுடைய தந்தையார் படி என்று என்னை சொன்னதே கிடையாது. ஆனால் அவர் ஒரு ரோல் மாடல். எனக்கு புத்தகத்தை எடுத்து வாசித்து கொண்டே இருப்பார். அதை பார்க்க பார்க்க நாங்களும் வாசிப்பிலே பின்னி பிணைந்து விட்டோம். வாசிப்பு தான் ஒருவனை ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துகின்றது. நம்மளுடைய வாழ்க்கையில் வாசிப்பு அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. இன்று இந்த நித்திரை கதைகள் முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தூங்க போகிறதுக்கு முன்னாடி, உறக்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக தாத்தாவோ பாட்டியோ அல்லது அப்பாவோ அம்மாவோ கதை சொல்லி தான் நமக்கு தூங்க வைப்பாங்க. அந்த அடிப்படையில் இன்று நித்திரை கதைகள் என்ற ஒரு தலைப்பில் புத்தகங்கள் இருக்கின்றது. இந்த நித்திரை கதைகளை ஒவ்வொரு நாள் பிள்ளைங்கிட்ட கொடுத்தீங்க, படிக்க சொன்னீங்க அப்படின்னாக்கா, அதை படித்து காட்டினீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இது அமைந்திடும். இந்த புத்தகத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றது. மாணவர்கள் படிக்கக்கூடிய தகையில் நல்ல எளிமையான தமிழில் அழகான விஷயங்களை கொடுத்துருக்கிறாங்க. எங்கள் பள்ளியில் இந்த நித்திரை கதைகள் அமல்படுத்தியிருக்கின்றோம். வாசிப்புக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். வாசிப்பு தான் ஒருவனை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்கின்றது எனப்படினாலே இந்த புத்தகங்களை வாசிக்கு அனைவரும் வாங்க வேண்டும், வாசிக்க வேண்டும். முக்கியமாக முன்னாள் மாணவர் சங்கத்திற்கான பொறுப்பு இதில் இருக்கின்றது. ஒவ்வொரு முன்னாள் மாணவர் சங்கங்களும் உங் நீங்கள் படித்த பள்ளிக்கோ அல்லது பார்த்த மாணவர்களுக்கோ இது போன்ற புத்தகங்களை வாங்கி தருவீர்களேயானால் அது அவர்களுக்கு ஒரு பெரும் செல்வமாக இருக்கும். அழியா செல்வம் கல்வி. இந்த புத்தகங்கள் நம்ம சொல்லுவோம், இந்த புத்தகத்துக்கு இன்னொரு பேர் நூல் அப்படின்னு சொல்லுவோம். நூல் எப்படி நீண்டு கொண்டே போகுமோ அது போல் இந்த வாசிக்கும் பழக்கம் நீண்டு கொண்டே வரும். இந்த வாசிக்கும் பழக்கத்தை ஊக்குவிப்பதற்கு தொடர்ச்சியாக வாழ்வதற்கு இந்த இது போன்ற புத்தகங்கள் நிச்சயமாக ஒரு சிறந்த வழிகாட்டியாக அமையும் என்று கூறுவதில் பெருமைப்படுகின்றேன். முன்னாள் மாணவர் சங்க பேரவை, அதாவது மலேசிய முன்னாள் மாணவர் சங்க பேரவையின் ஒரு முத்தாய்ப்பான விஷயமாக இந்த நித்திரை கதைகள் புத்தகம் இருக்கின்றது. அந்த முன்னாள் மாணவர் சங்க பேரவையினுடைய ஒரு மிகச்சிறந்த நடவடிக்கைகள் பலவற்றுள் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. இந்த புத்தகத்தை அனைத்து தமிழ் அன்பர்களும் தமிழ் ஆர்வலர்களும் வாங்கி அனுபவிக்க வேண்டுகின்ற அதே சமயம் இந்த முன்னாள் மாணவர் சங்கங்களுக்கு பங்களிப்பாக மட்டுமல்லாமல் ஒவ்வொருவரும் இந்த மலேசியாவில் இருக்கின்ற அத்தனை தமிழர்களுமே இதை வாங்கி ஆதரவு கொடுத்தீர்களானால் மிகச் சிறப்பாக இருக்கும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்க, இந்த முன்னாள் மாணவர் சங்கங்கள் மூலமாக முன்னாள் மாணவர்கள் தாம் படித்த பள்ளிக்கு, தாம் படித்த பள்ளி வளாகத்திற்கு நீங்கள் எதுவும் செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்தாலே போதும். அந்த புத்தகத்தின் மூலமாக முன்னாள் மாணவர் சங்கங்கள் தமிழுக்கும் தமிழ் பள்ளிக்கும் செய்கின்ற ஒரு தொண்டாகவே இது அமைந்திடும். ஏன்னா இந்த முன்னாள் மாணவர் சங்கம் இந்த புத்தகத்தை உருவாக்கணும் முக்கிய நோக்கமே தமிழ் பள்ளி மாணவர் மத்தியிலே வாசிக்கும் பழக்கத்தை ஊக்குவிக்கும் என்ற ஒரே நோக்கம். அந்த கள்ளம் கபடமற்ற அந்த உள்ளம், அந்த எண்ணம் நிச்சயமாக ஈடேற வேண்டுமேயானால் ஒரு விதையை நீங்கள் தூவ வேண்டும். அந்த விதை இந்த புத்தகமாக இருந்து அது மாணவர்களை போய் சேர வேண்டும், தமிழ் உள்ளங்களை போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கின்றோம். இந்த புத்தகம் நித்திரை புத்தகம் நிச்சயமாக வாசிக்கும் பழக்கத்தை ஊக்குவிப்பதற்கு பேருதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நித்திரை கதைகள் எனும் இந்த புத்தகத்தை வாங்கி தர, வாங்கி பரிசளித்திட விரும்பும் அனைவரும் திரையில் காணும் இந்த தொடர்பு எண்களை தொடர்பு கொள்ளலாம் அல்லது கொடுக்கப்படுகின்ற இந்த இணைப்பை சொடுக்கினால் அந்த புத்தகங்களை வாங்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து தரப்படும். நாம் நிச்சயமாக இந்த புத்தகத்தின் வழியாக தமிழ் பள்ளியின் பால், தமிழ் ஆர்வலர்களின் பால், தமிழ் மீது ஒரு பற்று ஏற்படுவதற்கு ஏதுவாக அமையும். ஏனெனில் வாசிப்பை நேசிப்போம், வாழ்வில் வளம் பெறுவோம். வாசிப்பே நம் வாழ்விற்கு உயர்வு தரும். நன்றி.
நித்திரை கதைகள் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துகள்.